மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளி பதிவில் நாம் ஒன்பதாம் வகுப்பு அறிவியல் பாடத்தில் அலகு ஏழுக்குரிய புத்தக வினா விடைக்குரிய ஆன்சர் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது சுருக்கமாக விடையளி, விரிவான விடையளி, அதற்கப்புறமா ஒன் வேர்ட் கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சுருக்கமான விடையளியில் முதலாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர் பேஜ் நம்பர் எண்பத்தி ரெண்டாம் பக்கத்தில் இருக்குது. எல்லாரும் புக்கில் எண்பத்தி ரெண்டாம் பக்கம் எடுத்துக்கோங்க. புக்கில் எண்பத்தி ரெண்டாம் பக்கத்தில் முதலாவது பேராகிராஃபில் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து முதலாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர் மார்க் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு மூணாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர் உங்களுக்கு புக்கில் இல்லை, நான் உங்களுக்கு எழுதி வச்சுருக்கேன். அதை பார்த்து நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா எழுதிக்கோங்க. ரெண்டாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சரும் மூணாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சரையும் நான் உங்களுக்கு எழுதி வச்சுருக்கேன். அதை பார்த்து நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா எழுதிக்கோங்க. இல்லாட்டா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தாச்சு அப்படின்னா உங்களுக்கு எழுதுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக பார்க்க போகிறது நாலாவது கொஸ்டின், வெப்பச்சலனம் வெப்ப கதிர்வீச்சு இரண்டையும் வேறுபடுத்துக. பக்க நம்பர் எண்பத்தி ஒன்பதாம் பக்கத்தில் இருக்குது. அதில் நீங்கள் வெப்பச்சலனம் அப்படின்னு ஹெட்டிங் போட்டு இந்த பாயிண்டை எழுதிக்கோங்க. அடுத்ததாக வெப்ப கதிர்வீச்சுன்னு ஹெட்டிங் போட்டு இந்த பாயிண்டை எழுதிக்கோங்க. இதுக்கு உண்டான எடுத்துக்காட்டு எழுதணும். அது பக்க எண் எண்பத்தி ரெண்டாம் பக்கத்தில் இருக்குது. சரிங்களா? வெப்பச்சலனுக்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டு எழுதுங்க. இங்கேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் எழுதுங்க. அதே மாதிரி வெப்ப கதிர்வீச்சுக்கும் ஒரே ஒரு எடுத்துக்காட்டு எழுதுங்க. சரிங்களா? அது பக்க நம்பர் எண்பத்தி மூணாம் பக்கத்தில் ஃபஸ்ட்டு பாயிண்ட் இங்கேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் இந்த ஒரு பாயிண்ட் மட்டும் எழுதுங்க போதும். சரிங்களா? அடுத்ததாக அஞ்சாவது கொஸ்டின் பேஜ் நம்பர் எண்பத்தி மூணாம் பக்கத்தில் இருக்குது. எல்லாரும் புக்கில் எண்பத்தி மூணாம் பக்கம் எடுத்துக்கோங்க.
எண்பத்தி மூணாம் பக்கத்தில் அன்றாட வாழ்க்கையில் வெப்ப கதிர்வீச்சுன்னு ஒரு ஹெட்டிங் இருக்குது. அதில் இந்த ஃபஸ்ட்டு பாயிண்ட் மட்டும்தான் அஞ்சாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். ஆறாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர் பேஜ் நம்பர் எண்பத்தஞ்சாம் பக்கத்தில் இருக்குது. புக்கில் எண்பத்தி அஞ்சாம் பக்கம் எடுத்துக்கோங்க. அதில் கீழே இருந்து ரெண்டாவது பேராகிராஃப் ஓரலகு நிறையுள்ளன்னு ஆரம்பிக்கா, இங்கேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக எஸ்ஐ அலகு அப்படின்னு கீழே இருக்கா, இதை மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து ஆறாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். ஏழாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர் பேஜ் நம்பர் எண்பத்தி ஆறாம் பக்கத்தில் இருக்குது. புக்கில் எண்பத்தி ஆறாம் பக்கம் எடுத்துக்கோங்க. எண்பத்தி ஆறாம் பக்கத்தில் வெப்ப ஏற்பு திறன் அப்படின்னு நமக்கு ஒரு ஹெட்டிங் இருக்கும். அந்த ஹெட்டிங்கில் கடைசியில் பேரால மூணு லைன், சரியா? ஒரு பொருளின்னு ஆரம்பிக்கா, இங்கேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் மார்க் பண்ணுங்கள். அடுத்ததாக இந்த எஸ்ஐ அலகுன்னு இருக்கா, இதை மார்க் பண்ணிக்கோங்க. இது ஏழாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். எட்டாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர் பேஜ் நம்பர் எண்பத்தி ஏழாம் பக்கத்தில் இருக்குது. எல்லாரும் புக்கில் எண்பத்தி ஏழாம் பக்கம் எடுங்க. எண்பத்தி ஏழாம் பக்கத்தில் கடைசி பேராகிராஃப், சரிங்களா? அதில் முதல்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த என்கிறோம் அப்படின்னு இருக்கா, இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து எட்டாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். அடுத்ததாக விரிவான விடையளிக்கு உண்டான ஆன்சரை பார்க்கலாம். விரிவான விடையளியில் முதலாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர் பேஜ் நம்பர் எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணாம் பக்கத்தில் இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட்டு எண்பத்தி ரெண்டாம் பக்கம் எடுத்துக்கோங்க. புக்கில் எண்பத்தி ரெண்டாம் பக்கத்தில் அன்றாட வாழ்க்கையில் வெப்பச்சலனம் அப்படின்னு ஒரு ஹெட்டிங் இருக்கும். அந்த ஹெட்டிங்கில் நான் மார்க் பண்ணியிருக்கேன். அதை பார்த்து நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா கரெக்டாக சரியாக என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா மார்க் பண்ணிக்கோங்க. புக்கில் எண்பத்தி ரெண்டாம் பக்கத்தில் முதல் பாயிண்டில் இங்கேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும், ரெண்டாவது பாயிண்டில் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும், சரிங்களா? அடுத்ததாக இந்த படம் ஏழு புள்ளி நாலு இருக்கா, இது மட்டும் வேண்டாம், திரும்ப இங்கேருந்து ஆரம்பிங்க.
ஆரம்பித்து இது வரைக்கும் இது ரெண்டாவது பாயிண்ட்டு. அடுத்ததாக இங்கேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் உள்ளது மூன்றாவது பாயிண்ட்டு, இது நாலாவது பாயிண்ட்டு, இந்த இது அஞ்சாவது பாயிண்ட், அடுத்ததாக இது ஆறாவது பாயிண்ட். டோட்டலாக ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கு மொத்தம் எத்தனை பாயிண்ட் இருக்குது அப்படின்னா ஆறு பாயிண்ட் இருக்குது. இந்த ஆறு பாயிண்ட்டையும் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ரெண்டாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர் பேஜ் நம்பர் எண்பத்தி ஆறு எண்பத்தி ஏழாம் பக்கத்தில் இருக்குது. ஃபஸ்ட்டு புக்கில் எண்பத்தி ஆறாம் பக்கத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. எண்பத்தி ஆறாம் பக்கத்தில் நிலை மாற்றம் அப்படின்னு நமக்கு ஒரு ஹெட்டிங் இருக்கும். அந்த ஹெட்டிங்கில் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும் மார்க் பண்ணுங்கள். அடுத்ததாக இவ்வாறுன்னு ஆரம்பித்து இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த படம் நீங்கள் வரையணும், படத்தையும் வரைஞ்சிக்கோங்க. அடுத்த ஹெட்டிங் போட்டுக்கோங்க, உருகுதல் உறைதல் அப்படின்னு ஹெட்டிங் போட்டு அதில் வழக்கம் போல் இங்கேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும், இது திரும்ப இங்கேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் நம்ம எந்த பாயிண்ட்டை மார்க் பண்ணியிருக்கோமோ அந்த பாயிண்ட்டை மட்டும் மார்க் பண்ணி படிங்க. அது எக்ஸாமுக்கு போதுமானது. அடுத்ததாக ஆவியாதல் குளிர்தல் அப்படிங்கிறதுல இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும், திரும்ப இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும் எழுதிக்கோங்க. அடுத்ததாக பக்க நம்பர் எண்பத்தி ஏழாம் பக்கம் எடுத்துக்கோங்க. எண்பத்தி ஏழாம் பக்கத்தில் உங்களுக்கு இந்த கிராஃப் இருக்கா, இந்த கிராஃபு உண்டு. இந்த கிராஃபை நீங்கள் குறிச்சிக்கோங்க. இதோட ரெண்டாவது பிக் கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர் முடியுது. மூணாவது பிக் கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சரை நான் எழுதி வச்சுருக்கேன். அதை பார்த்து நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா எழுதிக்கோங்க. இதை ஒரு தடவை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம எழுதுறதுக்கு ரொம்ப தோதாக இருக்கும். டூ மார்க் கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சரெல்லாம் என்ன செஞ்சது அப்படின்னா முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்ததாக ஒன் வேர்ட் கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர் நான் உங்களுக்கு மார்க் பண்ணி வச்சுருக்கேன். அதை பார்த்து நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு எக்ஸாமுக்கு படிக்க தோதாக இருக்கும். ஆல்ரெடி நம்ம சேனலில் ஒன்பதாம் வகுப்பு அறிவியல், சமூக அறிவியல் மற்றும் கணித பாடத்தில் இருக்கக்கூடிய எடுத்துக்காட்டு மற்றும் எக்ஸசைஸ் கணக்கு உண்டான ஆன்சர் நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னா நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம சேனல் ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். இல்லை அப்படின்னா இந்த வீடியோவோட கடைசியில் நான் உங்களுக்கு ப்ளேலிஸ்ட் கொடுத்துருக்கேன். அதில் போய் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா பார்த்துக்கலாம். வேறு எந்த பாடத்துக்கு உங்களுக்கு புத்தக வினா விடை வித் பேஜ் நம்பரோட தேவைப்படுது அப்படிங்கிறத நீங்கள் தெரிவிச்சிங்க அப்படின்னா அதை நான் கூடிய சீக்கிரம் என்ன செய்கிறேன் அப்படின்னா வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். நம்ம சேனலில் ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு புத்தக வினாவிடை வித் பேஜ் நம்பரோட நம்ம என்ன செஞ்சிட்ருக்கோம் அப்படின்னா அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாலும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள்.